வணக்கம் நட்புகளே. ஒரு ஷர்ட் ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். ஷோல்டர் வந்து பேக் பார்ட் ஷோல்டர் கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணணும், அதனுடைய அளவுகள் எப்படி வச்சு பண்ணுறோம், அந்த கழுத்தினுடைய ரவுண்டு நம்ம கட் பண்ணும்போது அந்த ஷேப்பு வந்து அதனுடைய கிராஸ் டைரக்ஷன் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பெர்ஃபெக்டாக எப்படி பண்ணணுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷர்ட் போட்டதுக்கப்புறம் பின்பக்கம் வந்து காலர் சுற்றி வரும்போது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய சுருக்கங்கள், இந்த சைடில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், சைடில் வந்து ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இல்லாமல் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். ஒரு ஷர்ட் வந்து கட் பண்ணிட்டோம். ஒரு ஒயிட் ஷர்ட்டும் கூட மற்றும் ஒரு இன்னொரு வீடியோவில் வந்து ஃபுல் வீடியோ ஒரு ஷர்ட் கட்டிங் போடும்போது முழு வீடியோவும் நம்ம போடுவோம். அந்த ஷோல்டர் பாகம் மட்டும் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ கை கட் பண்ணுறோம். இந்த பேனா இப்போ புதுசாக வந்திருக்குன்னாங்க, அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க, அதான் ட்ரை பண்ணுறோம். மார்க்கு கொஞ்சம் லைட்டாக தெரியும் அப்படின்ட்டு. இப்போ கையினுடைய ஹைட்டு வந்து 9.5 இன்ச்சு ஹைட்டு, 1 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட் கம்மியாக வந்து ஹைட்டு வச்சுக்கிறோம். இந்த ஸ்ட்ரைட்டில் இருந்து லைட்டாக கிராஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ஒன்றுமே தெரியலையே, அது என்ன சரியாகவே மார்க் தெரிய மாட்டேங்குது. சரி, நம்ம ஒயிட் மார்க்லேயே போட்டுருவோம். இப்போ இங்கேருந்து ஒயிட்டு, அதனால் அதிலே போடுறோம். இப்போது பாடி வந்து 42 இன்ச்சு. அப்போ பாடி டிவைடட் பை 8, 8 இன்ச்சு 40, 8 கால் 2, 42, 5.25. இங்கேருந்து 5.25 இன்ச்சு இங்கேருந்து வச்சுக்கிறோம். பாடியில் 8ல் ஒரு பாகம் அப்படி வச்சுக்கோங்க. வச்சு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பாடியில் 8ல் ஒரு பாகம் வச்சு இங்கே வச்சிட்றோம். இப்போ நம்ம ஆம்கோலினுடைய அளவு வந்து பாடி செக் பண்ணும்போது 22.75 எழுதியிருந்தோம். அப்போது 11.25 1 பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து இந்த 11.25 1 பாயிண்ட்டு அப்படி இங்கே வச்சிட்றோம். இந்த லைனுக்கு நேராக 11.25 1 பாயிண்ட் அப்படியே வச்சிடணும்.
இங்கேருந்து செக் பண்ணோன்னா 10 இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து 11.25 1 பாயிண்ட் வர்ற இடத்துல அப்படியே வச்சிடணும். இப்போது இங்கேருந்து ஸ்ட்ரைட் மார்க் எடுத்துடுறோம். அரை இன்ச்சு தள்ளி இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் மார்க். நம்ம இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட் மார்க்குக்கு நேராக அரை இன்ச்சு தள்ளி வச்ச மார்க்குக்கு நேராக இங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போ இங்கேருந்து இது ரெண்டுக்கும் சென்ட்ரு, அதே மாதிரி இது ரெண்டுக்கும் சென்ட்ரு, அதே மாதிரி இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. இப்போ இங்கேருந்து இதில் ஒரு மார்க்கு, இதில் ஒரு மார்க்கு, இந்த இடத்துல ஒரு மார்க்கு. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கிராஸில் வந்து ஒரு 3/4 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த கிராஸில் ஒரு 3/4 இன்ச்சு வச்சுக்கோங்க இப்படி. இப்போது கையை மார்க் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டில் தான் நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் தான் ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ அந்த பொசிஷன் ஆனது ஃப்ரண்ட்டில் போய் கரெக்டாக பொருந்தணும் இல்லையா? அப்போது இந்த லைனில் கரெக்டாக வந்து இப்படி வைக்கணும். ஜாயின் பண்ணக்கூடிய அந்த லைனில் கரெக்டாக வைக்கணும். இந்த லைன் ஸ்ட்ரெயிட் லைன் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி இங்கேருந்து இதுக்கு நேராக வைக்கணும். அப்படி இப்போ ஃப்ரண்ட்டு வந்து இந்த லைனில் கரெக்டாக அந்த லைன் இருக்க மாதிரி இப்படி வச்சுட்டு இந்த ஃப்ரண்ட்டோட மார்க்கை இங்கேருந்து அப்படியே பண்ணிடணும். இப்போ கரெக்டாக இங்கேருந்து நீங்கள் இந்த மார்க்கை பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டோட மார்க் லைனை இங்கேருந்து ஃப்ரண்ட்டை கரெக்டாக எடுத்துடணும். இப்போ மார்க் நல்லா தெரியும். ஸோ இப்போது ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துடலாம். அதே மாதிரி பேக் வந்து இங்கேருந்து இந்த பேக்கோட லைனில் கரெக்டாக வைக்கணும். இங்கே ஜாயின் பண்ணுற இடம் இங்கே இந்த மார்க் பண்ணியிருப்போம். இந்த மார்க் பண்ணியிருக்க அந்த இடத்துக்கு நேராக இந்த ஃப்ரண்ட்டை பேக்கை வந்து இப்படி வச்சிடணும். இங்கேருந்து பேக்கை இப்படி வரைஞ்சிடணும்.
ஃப்ரண்ட் வரைஞ்ச மாதிரியே பேக்கும் வரைஞ்சிடணும். இப்போ எடுத்துட்டு ஆம்கோலினுடைய ஷேப் வந்து இப்போ இந்த ஃப்ரண்ட்டு மார்க்குக்கு நேராக இந்த ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு கட் பண்ணக்கூடிய இந்த பொசிஷனை இங்கேருந்து இப்படி வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இந்த மார்க்கில் செகண்ட் மார்க் இந்த இடத்துல கரெக்டாக டச் ஆகிற மாதிரி இங்கேருந்து 1 2 3 சென்டர் எடுத்திருப்போம். அதில் ரெண்டாவது சென்டரில் இங்கேருந்து ரெண்டாவது சென்டரில் இப்படி வச்சிங்கன்னா அதில் டச் ஆகணும் கரெக்டாக. இங்கே இந்த எண்டில் கரெக்டாக வைக்கணும். இங்கே கரெக்டாக அந்த ரவுண்டில் போய் கரெக்டாக சேரும். அது அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ஸ்கேலே ரெடி பண்ணியிருப்போம். பட் ஆனால் நீங்கள் மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி கரெக்டாக வரும். இப்படி வச்சாலே அது கரெக்டாக வரும். இப்போது இதில் டச் ஆகி இந்த ரவுண்டில் போய் அது கரெக்டாக கனெக்ட் ஆகிரும். இப்போ ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த லைன் கரெக்டாக இந்த ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ பேக்குக்கு அதே மாதிரி இங்கே இந்த ரவுண்டு எடுத்திருக்கோம். அந்த ரவுண்டில் வந்து அது கரெக்டாக போய் மேட்ச் ஆகிற மாதிரி பேக்கோட அளவு இங்கேருந்து வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த பேக்கினுடைய ரவுண்டு எங்கே போயிருக்கோ அதே ரவுண்டிலேருந்து கரெக்டாக இங்கே ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ கை கட் பண்ணும்போது உங்களுக்கு கை வந்து கட் பண்ணும்போது அந்த இடத்துல சுருக்கங்கள் இல்லாமல் கரெக்டாக போய் அதில் ஜாயிண்ட் ஆயிரும். இப்போது பேக்கோட முண்டா ஃப்ரண்ட்டினுடைய முண்டா எந்த அளவுக்கு வேணுமோ கரெக்டாக அந்த அதில் போய் ஜாயிண்ட் ஆகும்போது கரெக்டாக இந்த ரவுண்டில் வந்து கரெக்டாக அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போது கையில் இந்த அக்ராஸ்னுடைய இடம் பாடியில் வந்து இந்த அக்ராஸ்னுடைய இடம் இந்த இடத்துல வந்து பாடியில் எப்படி ரிங்கிள்ஸ் சுருக்கு இல்லாமல் இருக்கோ அதே மாதிரி வந்து கையிலையும் வந்து இந்த இடத்துல சுருக்கு இல்லாமல் இருக்கணும். இந்த இடம் பிடிக்கவும் கூடாது, டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த இடத்துல சுருக்கமும் வரக்கூடாது. அப்போ அந்த பொசிஷன் கரெக்டாக வரணுங்கிறதுக்கு தான் இந்த மெத்தடு. இப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த கை வந்து பிடிக்க இல்லாமல், பிடிப்பும் இல்லை, பிடிக்கிற மாதிரி இல்லாமல், சுருக்கு இல்லாமல் கரெக்டான பொசிஷனுக்கு கிடைக்கும். இப்போ கையோட லூஸ் வந்து 15 இன்ச்சு, இங்கேருந்து 7.5 இன்ச்சு கையினுடைய லூஸு ப்ளஸ்ஸு stitching க்கு இங்கேருந்து கையோட ஷேப்பு இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ கையை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணதிலே கட் பண்ணிடலாம். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக முன்பின் வராமல் கரெக்டாக இருக்கும்.
இப்போ இங்கே அர்க்காத்து பண்ணிக்கலாம், இதுலேயும் அர்க்காத்து பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டினுடைய கவர் தட்டு இங்கே நம்ம மார்க் பண்ணதுலேயே கட் பண்ணிடலாம். இப்போ கை வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் எப்படி கட் பண்ணியிருந்தோமோ அதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி கையினுடைய பொசிஷனும் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு சுருக்கம் வராது. கை தூக்கும்போது மேலே ஏறின மாதிரிலாம் வராது. இதில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக அந்த இடம் ஸ்ட்ரெயிட் கரெக்டாக வந்துடும். இந்த பிசுறுகளை மட்டும் கரெக்டாக தட்டிக்கலாம். பிசுறு மட்டும் கரெக்டாக அந்த ஷேப்பில். இப்போ கையோட ரவுண்ட் ஷேப் பார்த்திங்கன்னா இது ஃப்ரண்ட் பக்கம், இதில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். அந்த கையோட ஷேப் வந்து நீட்டாக இருக்கும். இப்போது ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியை பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்பெல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அப்போது அக்ராஸ்னுடைய இடம் வந்து இந்த பாகத்தில் வந்து பிடிக்காமல் வர்றதுக்கு வந்து எவ்வளோ ஸ்பேஸ் வேணுமோ அந்த ஸ்பேஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ நாமளாக இந்த அளவுகள் பார்க்காம கையோட ஷேப் வந்து ரவுண்டாக வர்ற மாதிரி அழகாக தெரியும். ஆனால் அந்த தேவையான அளவுக்குள்ளே தான் இந்த ரவுண்டு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. நிறையா ஃபால்ட்டு வந்து கையில் வந்துக்கிட்டே இருக்கும். blouse சட்டையை போட்டதுக்கப்புறம் சுருக்கங்கள் வர்ற மாதிரி தெரியும். ஆனால் கட்டிங்கில் பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருந்தது, கரெக்டாக தான் வெட்டினோம், அளவுகள் எல்லாம் கரெக்டாக தான் வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் அங்கே மிஸ்டேக் வரும். அப்போ அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா கையோட ஷேப்பும் அழகாக இருக்கும், ஃபிட்டிங்கும் வந்து கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு முன்பின் வர்றதுக்கு வந்து வாய்ப்பும் இருக்காது. இப்போ கையை செக் பண்ணி பார்க்கும்போது இப்போ இது பேக் தட்டு. இப்போ இந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது நமக்கு இந்த சென்டர் இங்கே இருக்குது. இங்கே இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கை ஜாயின் பண்ணுறதுக்கு இங்கேருந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னாலும் கரெக்டாக இருக்கும். இங்கே இந்த பாடியை டைட்டாக இழுத்து அடிக்கும்போது இங்கே சரியாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோலுடைய அளவு வந்து பாடியை டைட்டாக இழுத்து கையை குளிர கொடுத்து அடித்தோன்னா இங்கேருந்து சரியாக இருக்கும்.
இப்போ மேலே வந்து இங்கே stitching பண்ணிடுவோம். ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணோன்னா ஃப்ரண்ட்டோட அளவும் கரெக்டாக வரும். கை கட் பண்ணும்போது இப்படி செக் பண்ணி கட் பண்ணோம்னா ரொம்ப நீட்டாக வரும். ஷர்ட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். பட் அந்த ஷோல்டரோட மெத்தடு எப்படிங்கிறத தான் இப்போ சொல்கிறோம். இங்கே வித்தவுட் ஷோல்டர் எடுக்கும்போது இங்கே செஸ்ட் லைன்லேருந்து இங்கேருந்து இந்த லைன் இப்படி எடுக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட் தட்டில் உள்ள தள்ளி இந்த தையல் பிடிக்கக்கூடிய இடத்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எடுத்துகிட்டு இங்கேருந்து நம்ம வைக்கக்கூடிய 3.25, இங்கேருந்து 3.25 இங்கே வச்சுருக்கோம். இப்போது இந்த பொசிஷன் எடுக்கும்போது இந்த 3.25 கரெக்டாக இந்த எல்லா ஆங்கிள் ஸ்கேல் இப்படி வச்சிங்கன்னா இங்கே கரெக்டாக இந்த செஸ்ட் லைன்லேருந்து வச்சோன்னா இந்த பொசிஷனை இங்கே எடுத்தால் இங்கேருந்து இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே தேவையான அளவு வந்து கரெக்டாக கிடச்சிரும். இந்த இடத்துல சர்ட்டு போடும்போது இந்த கழுத்தை சுற்றி அந்த இடத்துல ஒரு இழுக்கிற மாதிரி ஒரு சுருக்கு விழுகிற மாதிரி இருக்க கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வராது. இப்போ நம்ம இங்கேருந்து 2.25 இன்ச்சு நெக்கோட பாயிண்ட்டுக்கு 2.25 எடுத்துடுறோம். இப்போ இங்கே 3.25 இருக்குது, இங்கேருந்து 3.25 இருக்குது, இங்கே 1/2 இன்ச்சு சேர்த்து 3.75. இது பென் வந்து ஒயிட்டில் மார்க் பண்ணுறோன்னு இல்லை, அயன் பாக்ஸ் போட்டால் இது அழிஞ்சிரும். அந்த மாதிரி உள்ள மார்க்கர் பென் இது. உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இதில் ஒயிட்டில் தான் மார்க் பண்ணுவோம், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இதில் பண்ணுறோம். இப்போது இங்கேருந்து இந்த லைனை இங்கே எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டினுடைய கிராஸ் என்ன இருக்கோ அதை இங்கே அப்படியே வைக்கணும். இப்போ இது ரெண்டுக்கும் சென்ட்ரு பண்ணிக்கணும். ஷோல்டரோட அளவை இங்கேருந்து இதில் எடுக்கணும். இங்கே இப்போது இங்கே இந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து நீங்கள் சென்ட்ரு எடுத்ததை இதிலேருந்து லைன் போட்டுக்கணும். அந்த பொசிஷன் ஷோல்டர் அளவு அப்போ தான் பெர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் வந்து தைச்சதுக்கப்புறம் இறங்குன மாதிரி ஆகும், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது. இங்கேருந்து இந்த லைனில் ஷோல்டரை வந்து கரெக்டான அளவு இங்கே வைக்கணும். 18.5, 18.75 இன்ச்சு ஷோல்ட்ரு, 9.25 1 பாயிண்ட்டு கரெக்டாக இங்கே வந்துடும். ப்ளஸ்ஸு stitching க்கு இப்போ இங்கே செஸ்ட் லைனுக்கு நேராக இந்த அக்ராஸ்னுடைய லைனுக்கு நேர 3/4 இன்ச்சு இங்கேருந்து 3/4 இன்ச்சு. இப்போ இந்த ஷேப் வந்து இங்கேருந்து அந்த ஆம்கோலுக்கு நேராக இந்த ஷேப் கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே இந்த ஷேப் அப்படியே கொடுத்துட்றோம். கரெக்டாக இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக இதில் போயிடும் கரெக்டாக. இப்போ நம்ம பேக் கட் பண்ண ஃப்ரண்ட்டு கட் பண்ண மாதிரியே பேக்கோட ரவுண்ட் ஷேப்பை இதில் கரெக்டாக கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடணும். இப்போது கை கட் பண்ணுறதுக்கு இதிலே செக் பண்ணிடலாம். இந்த ஆம்கோலினுடைய அளவை இங்கேருந்து நம்ம அளந்துக்கணும். கை கட் பண்ணும்போது இது ஆம்கோலுடைய அளவை இந்த ஃப்ரண்ட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு 10 இன்ச்சு ஃப்ரண்ட் இருக்குது. இதை அப்படியே இங்கே பேக்கில் கரெக்டாக அந்த 10 இன்ச்சை வச்சுட்டு இதையும் ஆம்கோல் அளந்துட்டோம் அப்படின்னா 22¾ டோட்டலாக இருக்குது. 22¾ அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். 22¾ அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும். 22¾ அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு கை கட் பண்ணும்போது இந்த அளவை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த ரவுண்டு வந்து இதில் ரவுண்டை கரெக்டாக இந்த இதில் ரவுண்ட் ஷேப்பை இதில் எடுத்து விட்டால் போதும். லைட்டாக உங்களுக்கு கழுத்துக்கிட்ட சுருக்கமும் வராது, காலர் வந்து நீட்டாக சுருக்கு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கழுத்தினுடைய ஷேப்பு வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்துடும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா காலர் சுற்றி வரும்போது இந்த இடங்களில் சுருக்கெல்லாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும்.
அடுத்து ஒரு வீடியோ வந்து ஷர்ட்டோட ஃபுல் கட்டிங் போடுவோம். இன்னும் முழு விளக்கத்தோடு வந்து போட்டுருவோம். மிக விரைவில் வந்து ஆண்கள் உடைக்கான 4 நாள் பயிற்சி வகுப்பு வந்து 6 நாட்களாக வந்து மாற்றம் செய்யப்பட்டு புதிய பேட்ச் வந்து தொடங்க இருக்குது. ஆண்கள் உடைக்கான கட்டிங் வகுப்பு 6 நாட்கள் மொத்தம் வகுப்பு. முன்பதிவு பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. மிக சிறப்பான வகுப்பு ஆண்கள் உடைக்கானது. இப்போது ஜாயின் பண்ணும்போது இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இங்கே இப்படி வச்சுட்டு இந்த சென்டரை மார்க்கெட்டை stitching பண்ணக்கூடிய அளவில் இங்கே இப்படி வச்சுட்டு இந்த சென்டர் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இப்படி ஜாயின் பண்ணுவோம். இந்த ஜாயின் பண்ணுற அளவை நீங்கள் வச்சுட்டு கூட வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கேருந்து நீங்கள் இப்படி கூட அளந்து ஆம்கோல் மொத்தமாக வந்து அளந்து செக் பண்ணி எப்படி அளந்தாலும் சரி அளவு கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். stitching பண்ணும்போதும் கம்ப்ளைண்ட்டே வராது. 22.75 கரெக்டாக இருக்கும். இப்போ அதே இது சிம்பிளாக வந்து நம்ம வேலை செய்யும்போது வேகமாக வந்து அளந்து பார்க்குறதுக்கும் பார்த்துக்கலாம். இதை நீங்கள் இப்படி இங்கே வச்சுட்டு இந்த சென்டருக்கு நேரம் இப்படி வச்சுட்டு இப்படியே வந்து இங்கேருந்து இந்த சென்டர் இப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த அளவு கரெக்டாக கிடச்சிரும். இப்போ 22.5 இன்ச்சு 11.25 காட்டுது இல்லையா? இப்போ 22.75ங்க நம்ம துல்லியமாக அளக்கும்போது 22.75. நீங்கள் இப்படி அளந்துக்கிட்டே கூட ஆம்கோல் அளவு வந்து வச்சுக்கலாம். இப்போ 11.25 இருக்குது. இந்த 11.25ங்கிறது இப்படி நம்ம எடுத்து வச்சு இங்கேருந்து இப்படி எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இந்த டோட்டல் அளவு இப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா 11.25 இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இந்த 11.25 அப்படி பார்த்துட்டு கை கட் பண்ணும்போது அந்த 11.25 வச்சு தான் நம்ம வந்து ஆம்கோல் வந்து கட் பண்ணணும். அது எப்படிங்கிறத வந்து அடுத்து ஒரு முழு வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ போடுவோம். ஷோல்டர்னுடைய அளவுக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோ போட்டிருக்கோம். பட் மற்றும் ஒரு முழு பதிவான வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.